திருச்சிற்றம்பலம். Kadavul TV நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்தில் இருக்கின்ற நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் Amaraneedi Nayanar பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சோழவள நாட்டில் மிகுந்த வளம் பெற்ற ஒரு ஊர் பழையாறை என்கின்ற ஒரு ஊர். மிகவும் பழமை வாய்ந்த ஒரு ஊராக இது இருக்கிறது. எல்லா வளங்களும் நிறைந்த ஊராகவும் நீர்வளம், நிலவளம், மலை வளம் என அனைத்து வளங்களும் நிறைந்த ஒரு ஊராக இவ்வூரானது இருக்கிறது. இந்த ஊரில் அவதரித்தவர்தான் அமர்நீதியார். இறைவனுக்கு முப்பொழுதும் தொண்டுகள் செய்து இறை தொண்டர்களுக்கு தொண்டுகள் செய்து வாழ்ந்து வருபவர். ஒவ்வொரு தேசங்களிலிருந்தும் பொன், வைரம், தங்கம், பட்டாடை, பல்வேறு துணிகள் அனைத்தையும் வணிகம் செய்து வாழ்ந்து வருபவர். ஒவ்வொரு இறை அடியவர்களுக்கும் பல்வேறு விதமாக தொண்டுகளை செய்து வரும் இவர் குறிப்பாக செய்கின்ற தொண்டு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு அடியவர்களுக்கும் மேலாடை, கீழாடை, வெண்மையான கோவணம் இவற்றையெல்லாம் அடியவர்களுக்கு வழங்கி வரக்கூடிய அற்புதமான ஒரு திருத்தொண்டினை செய்து வருகிறார். எப்பொழுதும் முப்பொழுதும் இறைவனை தன்னுடைய மனதிலே எண்ணி வாழ்ந்து வருபவர். இவருடைய அன்பினை உலகிற்கு வெளிப்படுத்த வேண்டும். அதற்காக சிவபெருமான் ஒரு மறையவர் வேடத்தில் வருகிறார். வருகின்ற அவரை எதிர்கொண்டு வரவேற்கின்ற அமர்நீதியார், இதுவரை எங்கள் மனையில் எழுந்திராத தங்களை வரவேற்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி என வரவேற்கிறார். எவ்வளவோ தவ முனிவர்கள் அவருடைய இல்லத்திற்கு வந்திருக்கின்றனர். அது என்ன இதுவரை நான் காணாத ஒருவர், அப்படி என்ன இவருடைய தோற்றத்திலே வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா, இவர் அணிந்து வந்த துணி கோவணம். பெரும்பாலும் அனைத்தையும் துறந்தவர்களுக்கு தன் அற்றம் காக்கக்கூடிய ஒரே ஒரு கருவியாக இருப்பது கோவணம்தான். அதை அணிந்து வந்தவர், அது மட்டுமல்லாமல் கையிலே ஒரு தண்டு, அந்த தண்டிலே மேலும் இரண்டு கோவணங்களை சுற்றி எடுத்து வருகிறார். வந்த அவரை எதிர்கொண்டு வரவேற்று இல்லத்திலே அமர வைக்கிறார் அமர்நீதியார். அமுதுண்டு செல்ல வேண்டும் என்று பணிக்கின்ற பொழுது, நீங்கள் வருகின்ற அடியவர்களுக்கெல்லாம் அனைத்தையும் தருவீர்களாமே, அவர்களுக்கு தேவையான அமுது அளித்து அவர்களுக்கான உடைகளை எல்லாம் தருவீர்களாமே அப்படின்னு வந்த மறையவர் சொல்கிறார். குறிப்பா வெண்மையாக மிக நேர்த்தியான துணியால் நெய்யப்பட்ட கோவணத்தையும் தருவீர்களாமே, அதை கேள்வியுற்றுத்தான் இங்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆமா, அடியவர்களுக்கு இந்த திருத்தொண்டினை எல்லாம் இறைவனினுடைய துணையோடு நான் செய்து வருகிறேன் அப்படின்னு அமர்நீதியார் சொல்ல, அதற்கு வந்த மறையவர், நான் அருகிலுள்ள காவிரியில் சென்று நீராட போகிறேன். அப்படி நீராடிட்டு நான் வரும் பொழுது மழை வரா மாதிரி வேற இருக்கு, நான் அணிந்திருக்கிற துணியானது நனைந்து விடலாம், தண்டிலே இருக்கின்ற துணி கூட நனைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த ஒரு கோவணத்தை பாதுகாப்பாக நீ வைத்திருந்து நான் வந்த பிறகு தர வேண்டும் அப்படின்னு ஒரு கோவணத்தை அமர்நீதியார் கிட்ட ஒப்படைச்சிட்டு இவரு காவிரி ஆற்றுக்கு குளிப்பதற்காக சென்று விடுகிறார். குளித்து விட்டு வருகின்ற பொழுது நல்ல மழை பெஞ்சு அவர் அணிந்திருந்த உடையும் நனைந்து விட்டது. அவர் கையிலே அந்த தண்டிலே இருந்த கோவணமும் நனைந்து விட்டது. இப்ப என்ன பண்ணலாம்? சரி, அமர்நீதியார் கிட்ட தான் ஒரு கோவணம் இருக்கே, அதை வாங்கி உடுத்திக்கலாம் அப்படின்னு வராரு. மறையோர் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் பறைசாற்றுகிறார். மறைத்த மறையோன். அப்படி என்ன மறைத்தார்? முதலிலே வந்தவர் சிவபெருமான் தானே. முதலிலே தன்னுடைய தலையிலே இருக்கின்ற கங்கையை மறைத்தார். அதன் பிறகு தான் சிவபெருமான் என்பதையும் மறைத்தார். தன்னுடைய மூன்றாவது கண்ணான நெற்றி கண்ணையும் மறைத்தார். இப்பொழுது அவர் கொடுத்த கோவணத்தையும் மறைத்து விட்டார். மறைச்சிட்டு வந்து அமர்நீதியார்கிட்ட ஒண்ணுமே தெரியாததை போல, தண்டின் மேலதும் ஈரம், உன்னிடம் கொடுத்த கோவணத்தை எனக்கு தருவீர் அப்படின்னு கேட்கிறாரு. கோவண கள்வர் அப்படின்னு இந்த இடத்துல சேக்கிழார் பெருமான் ஒரு அற்புதமான வார்த்தையை கையாள்கிறார். பொதுவா பொருட்களை களவாடி செல்பவர்களை கள்வன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல குறிப்பா அந்த கள்வன் எந்த பொருளை திருடுகிறானோ அந்த பொருளை கூட இணைத்து சொல்வது வழக்கம். அதுபோல இவர் கோவணத்தை களவாடி விட்டார், அதனால் கோவண கள்வர் என்கின்ற ஒரு அற்புதமான வார்த்தையிலே சிவபெருமானை சேக்கிழார் பெருமான் அழைக்கிறார். அப்படி கோவணத்தை மறைய வச்சுட்டாரு. அமர்நீதியாருக்கு இது தெரியாது. சரி, வந்தவர் கேட்கிறாரே அப்படின்னு தாம் பத்திரமா பாதுகாத்து வச்ச இடத்துல போய் தேடுகின்ற பொழுது காணோம். என்ன பண்றதுன்னு இவருக்கு தெரியல, ரொம்ப படபடப்பா இருந்தது. வெளியில வந்து இந்த மாதிரி நான் பாதுகாத்து வச்சிருந்த அந்த கோவணத்தை காணோம், அதற்கு ஈடாக பொன்னும் மணியும் வைரமும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், அதை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. வந்தவர் ஏற்றுக்கொள்வாரா? அதெல்லாம் எனக்கு எதுக்கு, எல்லாத்தையும் நான் துறந்துட்டேன், துறந்ததுக்கு அப்புறம் இந்த பொன்னும் மணியும் வைரமும் எனக்கு எதற்கு, நான் கொடுத்த கோவணம் மட்டும் திரும்ப கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா வச்ச இடத்துல இல்ல, என்ன பண்றது, எங்க போச்சுன்னு தெரியல, யார் எடுத்தாங்கன்னும் தெரியல.
வந்தவருக்கு ரொம்ப கோபம். வந்த மறையவர் சொல்கிறார், அது என்ன கோவணம் மறைந்து போனது அதிசயம் அப்படின்னு சொல்றாரு. இதே போலத்தான் திருநீலகண்ட நாயனார் புராணத்திலும் திருவோட்டை கொடுத்துவிட்டு அதை மறையச் செய்தார் இல்லையா சிவபெருமான். அங்க மறைந்த செயலை மாயை அப்படின்னு சொல்றாரு. இங்க கோவணம் மறைந்த செயலை அதிசயம் என்று சேக்கிழார் பெருமான் பறைசாற்றுகிறார். சரி, கோவணம் மறைஞ்சு போச்சு. அந்த இடத்துல திருநீலகண்டர் கிட்ட அந்த திருவோட்டினை கொடுத்து கொஞ்ச நாள் கழிச்சுதான் வந்து திரும்ப கேட்கிறாரு. திரும்ப கேட்ட இடத்துலயும் கூட சிவபெருமான் மறைய வச்சுட்டு பல திருவிளையாடல்களை புரிந்தார். இந்த இடத்துல அன்னைக்கு தான் கொடுத்தாரு. அதையும் குறிப்பா அவர் சொல்றாரு பாருங்களேன், நான் கொடுத்து ரொம்ப நாள் கூட ஆகலையே, என்னைக்கு தானே கொடுத்தேன், கொடுத்த உடனே அது காணோம் அப்படின்னா இப்படித்தான் நீங்கள் களவாடி களவாடி வருகின்ற அடியவர்களுக்கெல்லாம் கோவண திருத்தொண்டினை செய்து வருகிறீர்களா அப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்டுட்டாரு. கேட்ட உடனே அமர்நீதி நாயனாருக்கு ரொம்ப வருத்தம். ஏன்னா எங்க போச்சுன்னு தெரியல, நாம களவாடிட்டோமே என்கின்ற ஒரு பழிக்கு ஆளாகி விட்டோமே அப்படின்ற ஒரு வருத்தம் அவருக்கு. என்ன செய்யறதுன்னு தெரியாம விழித்து கொண்டிருந்த பொழுது, எனக்கு எதுவுமே வேண்டாம், அதற்கு ஈடாக ஒரு கோவணத்தை நான் வைத்திருக்கிறேன், அந்த கோவணத்திற்கு ஈடான கோவணம் நீ கொடுத்தால் போதும் அப்படின்னு வந்த மறையவர் சொல்கிறார். உடனே ஒரு தராசு தட்டுல ஒரு புறம் இந்த மறையவர் கொடுத்த கோவணத்தை வைக்கிறார்கள், மற்றொரு புறம் அமர்நீதியார் தன்னிடம் இருந்த எல்லா கோவணத்தையும் துணிகளையும் ஒவ்வொன்றாக கொண்டு வந்து வைக்கிறார். பட்டாடை, பல்வேறு துணிகள் எல்லாம் வச்சதுக்கு அப்புறமும் அந்த தராசு ஈடாகவே இல்லை. காரணம், ஒரு தட்டுல இறைவனினுடைய அருளும் இன்னொரு தட்டுல அமர்நீதியாரினுடைய அன்பும் அல்லவா அங்கு நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. ரெண்டுமே சமமாகல. உடனே அமர்நீதியார் தன்னிடம் இருக்கின்ற பொன்னும் மணியும் வைரங்களும் தான் வீட்டுல என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த தட்டுல வச்சுட்டாரு. அப்ப கூட அந்த தட்டு அந்த ஒரு கோவணத்திற்கு ஈடாகல. என்ன செய்யறதுன்னு விழித்து கொண்டிருந்த பொழுது, இனி நானும் என்னுடைய மனைவியும் என்னுடைய மகனும் தான் இருக்கின்றனர் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனை முதலிலே வைக்கிறார். அப்பவும் அந்த தராசு நேராகவில்லை. அதன் பிறகு தன்னுடைய மனைவியை அந்த தராசு தட்டிலே அமர வைக்கிறார். அப்பவும் அது நேராகல. நிறைவுல இறைவனை தன்னுடைய மனதில் முழுவதுமாக தாங்கி தானே அந்த தராசு தட்டில் ஏறி அமர்கிறார். அந்த தராசானது இப்பொழுது நேராக்கப்பட்டு விட்டது. ஒருபுறம் சிவபெருமானினுடைய அருளும் அன்பும், மற்றொரு புறம் அமர்நீதி நாயனாரினுடைய அளவற்ற அன்பும் வைக்கப்படுகின்ற பொழுது அந்த தராசானது நேராக்கப்படுகிறது. இரண்டும் சமநிலைக்கு வருகிறது. வந்த மறையவர் தன்னுடைய துணையோடு அங்கு காட்சியளித்து அவர்களுக்கு சிவபதவியை வழங்குகிறார். இப்படி அமர்நீதியார் செய்கின்ற அந்த தொண்டானது மிக சிறிய தொண்டாக இருந்தாலும் கூட சரியான நேரத்திலே செய்யப்படுகின்ற தொண்டாக இருப்பதால் அது மிகப்பெரிய தொண்டாக பார்க்கப்படுகிறது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது என்று எழுதினார் இல்லையா திருவள்ளுவர். அப்படி சிறந்த காலத்தில் சரியான காலத்தில் செய்யப்படுகின்ற தொண்டானது மிக உயர்ந்த தொண்டாக பார்க்கப்படும். அப்படி வருகின்ற அடியவர்களுக்கெல்லாம் கோவண திருத்தொண்டினை செய்து நிறைவிலே இறைவனினுடைய சிவபதம் அடைந்தவர் Amaraneedi Nayanar. மீண்டும் வேறொரு நாயன்மாரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.